செய்ததினாலே நான் டாக்டரானேன். இன்னும் மேல் மேற்படிப்பு படித்திருக்கலாம், பல மருத்துவமனைகளை உருவாக்கியிருக்கலாம், மருத்துவ சாம்ராஜ்யத்தையே உருவாக்கியிருக்கலாம் தமிழ்நாட்டிலே. இந்த மக்களை பார்க்கும் பொழுது இந்த ஊமை ஜனங்களுக்காக நாம் இதையெல்லாம் விட்டுவிட்டு உழைக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே உழைத்தேன். வன்னியர் சங்கத்தை தொடங்கிய போது அதை சமூக அமைப்பாகவே தொடர்ந்து நடத்தாமல் பாமக என்ற அரசியல் கட்சியை தொடங்கியது ஏன் உங்களுக்கு தெரியும். கூட்டணி சேராமல் அப்பொழுது தனித்தே போட்டியிட்டிருந்தால் பாட்டாளி மக்கள் கட்சி இன்றைக்கு ஆட்சியை பிடித்து உயர்நிலைக்கு வந்திருக்கும். இது பழைய செய்தி. ஆனால் இன்றைக்கு அது இப்பொழுது சாத்தியமில்லை. ஊமை ஜனங்களுக்காக உழைப்பவன். தமிழ்நாட்டில் ஊமை ஜனங்களெல்லாம் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் முன்னேறிவிட்டால் நிம்மதியாக ஓய்வெடுக்கச் செல்வேன். இன்றைய சூழலில் என்னால் ஓய்வெடுத்து ஒதுங்கி இருக்க முடியாது. இந்த சில நேரங்களில் நான் நினைப்பதுண்டு, நான் கீழ்ச்சிவரி என்ற கிராமத்திலே ஒரு சிறு விவசாயியினுடைய மகனாக பிறந்தேன். அங்கேயே அந்த நானும் ஒரு சிறு விவசாயியாக அங்கேயே வாழ்ந்திருக்கலாமே என்று சில நேரங்களில் நினைப்பதுண்டு. ஆனால் சிறு வயதில் படிக்க வேண்டும் என்ற ஒரு வெறித்தனம் அது எப்படியோ என் உடலில் அதன் ரத்தத்தில் பாய்ந்து பராசக்தி வசனத்தில் வர மாதிரி ஓடினேன் ஓடினேன் என்று படிப்பை நோக்கி ஓடினேன் ஓடினேன். கல்லியங்குளம் கிராமத்திலே பச்சை சாணி ஒரு கூடையிலே தலையில் தூக்கி கொண்டு மூன்று கிலோ கிலோமீட்டர் தூரம், மூன்று ஐந்து கிலோமீட்டர் தூரம் ஏழுமலை பாபு இரு இங்கே வந்திருப்பார்கள் நினைக்கிறேன். எலப்பாக்கம் சென்று அதை கொட்டிவிட்டு அவர் கொடுக்கிற பழைய கொஞ்சம் பழைய சோற்றை சாப்பிட்டு பள்ளிக்கூடம் போனேன். ஐந்தாண்டு காலம் ராயபுரத்திலிருந்து ஆர்பருக்கு மாலை ஆறு மணிக்கு கிளம்பி சாப்பாடு என்னுடைய மாமாவுக்கு கொடுத்துவிட்டு நடந்தே சென்று இரவு பன்னெண்டு மணிக்கு வருவேன். இப்படியெல்லாம் எப்படியோ மருத்துவக் கல்லூரியிலே சேர்ந்தேன். பணம் கட்ட அப்பொழுது நைன்டி டூ எம்இஆர், பாதி பணம் கட்டினா போதும். பணம் இல்லாதனாலே நான் சவுகார்பேட்டையிலே இருக்கிற வீடுகளிலே போய் சென்சஸ் எடுத்தேன் மத்திய அரசாங்கத்தின் சார்பாக. அதிலே வந்த வருமானத்தை கொண்டு ஃபீஸ் கட்டினேன். அதன் பிறகும் ஃபீஸ் கட்ட முடியவில்லை. தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜிலே ஒரு நண்பர் இருந்தார். சரி, அவரை பார்க்க சென்றேன். அவர் கல்லூரிக்கு சென்று விட்டார், மருத்துவக் கல்லூரியில். நான் அப்பொழுது சீறி பாய்ந்து வந்த காவிரி நதியிலே தற்கொலை செய்து கொள்ளலாம் என்று முடிவுக்கு கிட்டே பாய போகும்போது என் முன்னாலே என்னுடைய தாய் வந்து என்னை தடுப்பது போன்று ஒரு நினைப்பு. பின்வாங்கி மறுபடியும் எப்படியோ தொடர்ந்தேன். விடுதியிலிருந்து லயோலா கல்லூரி வரைக்கும் வரைக்கும் நடந்தே சென்றேன். ஆக இதெல்லாம் செய்ததினாலே நான் டாக்டரானேன். இன்னும் மேல் மேற்படிப்பு படித்திருக்கலாம், பல மருத்துவமனைகளை உருவாக்கியிருக்கலாம், மருத்துவ சாம்ராஜ்யத்தையே உருவாக்கியிருக்கலாம் தமிழ்நாட்டிலே. ஆனால் இந்த ஊமை ஜனங்களுக்கு நான் மருத்துவர் ஆன பிறகு இந்த மக்களை பார்க்கும் பொழுது இந்த ஊமை ஜனங்களுக்காக நாம் இதையெல்லாம் விட்டுவிட்டு உழைக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே உழைத்தேன். எண்பத்தஞ்சாயிரம் கிராமங்களுக்கு சென்றேன். இது போன்ற மேடைகள் இல்லை. ஆடுகின்ற ஒரு ஸ்டூல் இப்படி அப்படி ஆடும், அந்த ஸ்டூல் மேலே ஏறிட்டு ஒரு அரிக்கன் விளக்க, அதுதான் வெளிச்சம்.
அதிலே நின்று பேசுவேன். மதியம் சாப்பாடு எனக்கு ஐந்து மணிக்கு கொடுப்பார்கள். இரவு சாப்பாடு அதிகாலை மூணு மணிக்கு கொடுப்பார்கள். இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது தான். இருந்தாலும் இன்றைக்கு சொல்லுவதற்கு காரணம், எப்படியெல்லாம் ஐயா பாடுபட்டிருக்கிறாரே, நாமும் பாடுபட வேண்டும், உழைக்க வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்று நினைப்பதற்காகத்தான் இதையெல்லாம் பழைய கதையை உங்களுக்கு சொல்லுகிறேன். வன்னியர் சங்கத்தை தொடங்கிய போது அதை சமூக அமைப்பாகவே தொடர்ந்து நடத்தாமல் பாமக என்ற அரசியல் கட்சியை தொடங்கியது ஏன் உங்களுக்கு தெரியும். கூட்டணி சேராமல் அப்பொழுது தனித்தே போட்டியிட்டிருந்தால் பாட்டாளி மக்கள் கட்சி இன்றைக்கு ஆட்சியை பிடித்து உயர்நிலைக்கு வந்திருக்கும். இது பழைய செய்தி. ஆனால் இன்றைக்கு அது இப்பொழுது சாத்தியமில்லை. ஆனால் ரெண்டாயிரம் வருகின்ற சட்டப்பேரவை தேர்தலிலே அது சாத்தியமாகும். பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கப்பட்டதிலிருந்து இதுவரை ஒன்பது மக்களவைத் தேர்தல்களை சந்தித்திருக்கிறோம். இப்பொழுது நடப்ப நடக்க நடக்கப்போவது பத்து. இடஒதுக்கீட்டுக்காக மாநிலத்தில் மட்டுமல்ல மத்தியிலும் பல்வேறு போராட்டங்கள். போராட்டமே என்னுடைய வாழ்க்கை, போராடுவதே என் குணம், போராட்டமே என் வாழ்க்கை, போராடுவதே என் குணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது என்று நினைக்கிறேன், பூட்டா சிங் வந்து எத்தனை அமைச்சர்கள் வேண்டும், நீங்கள் கவர்னராக இருக்கிறீர்களா, எத்தனை சீட்டு வேணும், எவ்வளவு நோட்டு வேணும் என்றான் கேட்டார். எங்களுக்கு இது எதுவும் தேவையில்லை, எங்களுக்கு இந்த ஊமை ஜனங்கள் படிக்க வேலைக்கு போக இடஒதுக்கீடு தான் வேண்டும் என்று விடாப்படியாக அன்றைக்கு நான் மறுத்தேன். நான் செய்த சத்தியத்தை இன்று வரை காப்பாற்றி வருகிறேன். நான் செய்த சத்தியத்தை இன்று வரை நான் காப்பாற்றி வருகிறேன். அது விடுங்க. ரெண்டாவது, ராணித்தேனியும் தூக்கணாங்குருவியும் உங்களுக்கு பாடம் நடத்தின. அறிவியலும் தொழில்நுட்பமும் வளராத காலத்திலேயே நாங்கள் மின்னல் வேகத்தில் நவீன வசதிகளுடன் தேன்கூட்டை கட்டினோம், குருவிக்கூட்டை அமைத்தோம். ஆனால் அப்போது உங்களுக்கு ரேடியோ தொடங்கி தொலைக்காட்சி, செல்பேசி, மின்னஞ்சல் உள்ளிட்ட தொலைத்தொடர்பு கருவிகளும் முகநூல், வாட்ஸ்அப், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட சமூக ஊடகங்களும் இப்போது உள்ளன. இவற்றையெல்லாம் பயன்படுத்தி ஓரறிவு உயிர் உயிரினங்களான எங்களை விட நீங்கள் சிறப்பாக உழைக்கலாமே என்று ராணித்தேனியும் தூக்கணாங்குருவியும் உங்களை கேட்டன. கேட்டாங்களா? கேட்டாங்களா? ஏ கேட்டாங்களா? கேட்டாங்க. உங்கள் காதில் விழுந்ததா? இது இல்லை. ராணித்தேனியும் தொண்ணூறு நாட்கள் உயிர் வாழ்கின்ற அந்த பூச்சி இனத்தைச் சேர்ந்த ஓரறிவு உள்ள தேனி, பதினெட்டு நாள்லேயே கூடு கட்டுற தூக்கணாங்குருவி கேட்டாங்களா? நீங்கள் கேட்டீங்களா? ஒருத்தரும் வாய் தர மாட்டேன். தூக்கணாங்குருவியும் ராணி தேனியும் கேட்ட அளவுக்கு நீங்கள் கடுமையாக உழைக்கிறீர்களா?
எனக்கு வயசு எண்பத்தஞ்சு. எனக்கு வயசு எண்பத்தஞ்சு. இந்த அரசியல் தலைவர்களின் வயது தமிழ்நாட்டு தலைவர்கள் தந்தை பெரியார் தொண்ணூற்றி நாலு வயது வரைக்கும் வாழ்ந்தார். தொண்ணூத் அந்த வயதிலேயும் அவருக்கு மூத்திர கோளாறு. இந்த மூத்திர சட்டியை கையிலே வைத்து கொண்டு படிக்க முடியாத, கண் சரியாக தெரியல, ஒரு லென்ஸை வச்சுன்னு படிப்பார். அந்த கடைசி கூட்டத்திற்கு நான் திண்டிவனத்திற்கு வந்தார் பெரியார். நான் அந்த கூட்டத்திற்கு போனேன். அம்மா கூட சொன்னாங்க, நானும் வரேன், அதை பார்க்கணும் பெரியார். அப்படியெல்லாம் தொண்ணூற்றி நாலு வயது வரைக்கும் அவர் பொது வாழ்க்கையிலே தன்னை இணைத்து கொண்டார். kalaignar kalaignar அவர்கள் திமுக தலைவராக தொண்ணூற்றி நாலிலே தொண்ணூற்றி நாலு வயது வரைக்கும் அவர் தலைவராக இருந்தார். சங்கரையா மார்க்சிஸ்ட் மூத்த தலைவர், நூற்றி ரெண்டு வயது அப் அவர் இறந்தார். நல்ல கண்ணு இப்பொழுது தொண்ணூத்தொம்பது வயதில் உயிருடன் இருக்கிறார். மூத்த தலைவர் கம்யூனிஸ்ட். வீரமணி தொண்ணூத்தோரு வயது, திராவிட கழக தலைவர், அவர் உயிரோடு இருக்கிறார். தேசிய தலைவர்கள்னு பார்க்கும்போது மகாத்மா காந்தி மூத்த தலைவர் காங்கிரஸ், எண்பது வயது. அவரை சுட்டுக் கொள்ளவில்லை என்று சொன்னால் அவர் இன்னும் பல ஆண்டுகள், நூறு ஆண்டுகள் வாழ்ந்திருப்பார். வாஜ்பாய் எண்பது வயது வரை பிரதமராக இருந்தார். சுர்ஜித் சிங் பர்னாலா தொண்ணூற்றி ஓரு வயசு வரைக்கும் அவர் அகாலிதள தலைவராக இருந்தார். ஹர்கிஷன் சிங் சர்ஜ் சுர்ஜித் சிங் தொண்ணூற்றி ரெண்டு வயது வரைக்கும் இருந்தார். இறப்பு. மார்க்சிஸ்ட் பொதுச் செயலாளர். மன்மோகன் சிங் இப்போ உயிரோடு இருக்கிறார், முன்னாள் பிரதமர், இப்பொழுது நாடாளுமன்ற மேலவை உறுப்பினராக இருக்கிறார். தேவகவுடா தொண்ணூறு வயசு, இப்பொழுது உயிருடன் இருக்கிறார். இப்போ எம்பி, முன்னாள் பிரதமர், மதச்சார்பற்ற ஜனதா தளம். அத்வானி முன்னாள் துணை பிரதமர், தொண்ணூத்தோரு வயசு, உயிருடன் இருக்கிறார்.
பன்னாட்டு தலைவர்கள் ஜோ ஜோ பைடன் எண்பத்தி ரெண்டு வயசு உயிருடன் இருக்கிறார், அமெரிக்க அதிபர். அவர் வருகின்ற தேர்தலிலும் போட்டியிடப் போகிறார். அப்படி என்றால் அவருக்கு எண்பத்தி ஆறு வயசு ஆகும். பால் பை பால் பையா தொ தொண்ணூற்றி ஒரு வயசு, காமரூன் அதிபர் உயிருடன் இருக்கிறார். முகமது அப்பாஸ் எண்பத்தொம்போது வயசு உயிருடன் இருக்கிறார், பாலஸ்தீன அதிபர். சல்மான் சல்மான் பின் அப்துல் அஜீஸ் எண்பத்தி ஒன்பது வயசு உயிரோடு இருக்கிறார், சவுதி அரேபிய மன்னர். போப் பிரான்சிஸ் போப்பாண்டவர் எண்பத்தி எட்டு வயசு உயிருடன் இருக்கிறார். ஹெரால்ட் நார்வே மன்னர் எண்பத்தி ஏழு வயசு உயிருடன் இருக்கிறார். அலிகாமேனி எண்பத்தஞ்சு வயசு உயிருடன் இருக்கிறார், சுப்ரீம் லீடர் ஈரான். எனக்கு வயசு எண்பத்தஞ்சு தான்.
ஐயா நூறாண்டு காலம் வாழலாம். கைத்தட்டி எல்லாருடைய வயசு சொன்னார்.
ஒரு குறிப்பிட்ட வயதில் ஒரு குறிப்பிட்ட வயதில் ஓய்வு என்பது ஊதியத்திற்காக வேலை செய்பவர்களுக்குத்தான். நான் ஊதியத்திற்காக உழைப்பவன் அல்ல, ஊமை ஜனங்களுக்காக உழைப்பவன். தமிழ்நாட்டில் ஊமை ஜனங்களெல்லாம் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் முன்னேறிவிட்டால் நிம்மதியாக ஓய்வெடுக்கச் செல்வேன். இன்றைய சூழலில் என்னால் ஓய்வெடுத்து ஒதுங்கி இருக்க முடியாது. ஒரு திரைப்படம், தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற ஒரு திரைப்படம், அதிலே ஆசையே அலை போலே என்ற ஒரு பாட்டு கண்ணதாசன் எழுதுனது. அந்த பாடலில் இளமை மீண்டும் வருமா, இளமை மீண்டும் வருமா, மனம் பெறுமா, இளமை மீண்டும் வருமா? வராது. முதுமையே சுகமா? ஆமாம், முதுமை சுகம்தான், முதுமை சுகம்தான். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த ஒரு கூட்டத்தை கூட்டினோம். அதில் அவர் என்னை கேட்டுக்கொண்டார், முதல்வரை போய் நீங்கள் பாருங்கள் என்று என்னை கேட்டுக்கொண்டார். முதல்வரை போய் பார்த்தேன். கோட்டையில் முப்பத்தைந்து நிமிடங்கள் அவர்களுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பை பற்றியும் பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு அதை பற்றியும் பேசினேன்.
இந்த வயதிலே, எண்பத்தஞ்சு வயதிலே, சென்ற ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஒன்று என்று நினைக்கிறேன், சென்னையிலிருந்து வள்ளுவர் கோட்டத்திலிருந்து கிளம்பி தமிழை தேடி எட்டு நாட்கள் மதுரைக்கு சென்றேன். திண்டுக்கல் போகும்போது என்னால் முடியவில்லை, உடல் இடம் கொடுக்கவில்லை. ஆனாலும் அதையெல்லாம் சமாளித்து வெற்றிகரமாக மதுரையிலே அதை முடித்து வைத்தேன். தமிழை தேடி. ஆக தமிழுக்காக, தமிழருக்காக, மக்களுக்காக, இந்த ஊமை ஜனங்களுக்காக தொடர்ந்து நான் பாடுபடுவேன் என்று இந்த நேரத்திலே உங்களுக்கு உறுதியளித்து விடைபெறுகிறேன். நன்றி.